உங்க எல்லாருக்கும் தெரியும், போன மாசம் சாதி சண்டையில தங்கசாமி கொல்லப்பட்டாரு. அவரோட பொண்ணு வினோதினி சட்டப்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நம்ம எல்லாரும் அந்த பிள்ளைக்கு உதவி செய்ய தீர்மானம் போட்டிருந்தோம். எல்லாரும் உதவி இருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. ஆனா அந்த காசை கொண்டு போய் அவங்க கிட்ட நாம கொடுக்கணுமே.
கொடுத்துருவோம் ரைமன், கூட்டம் முடிஞ்சோடனே எல்லாரும் சேர்ந்து போய் கொடுத்துருவோம்.
இன்னும் ஏன் தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க? இப்பயே போய் சேர்ந்து கொடுக்கலாமே.
இளைஞர் கைத்தட்டு.
வினோதினி ரொம்ப கஷ்டப்படுறாடி, அவளை முத பார்க்கணும்டி.
ஏய் கரெக்டாக பீக்கில் குறிடா, எங்கேயும் குச்சியாத. ஆ ரெடி குரா. ஏய் சுரா சுரா, டேய் சுரா சுரா, வராம சுரா சுரா சுரா. ஆ சூப்பரா சூப்பரா. சுரா சுரா வராம சுரா சுரா. ஏய் என்ன என்னால வர முடியாது, நானா வரல, நீ போ.
டேய் வாடா எங்க கூட வாடா. சை.